தமிழ் சினிமாவில் மனிதனின் அத்தனை உணர்ச்சிகளுக்கும் தனது வரிகள் மூலமாக உயிர் கொடுத்தவர் என்றால் அவர் கவியரசர் கண்ணதாசன் தான். இன்பம், துன்பம், சோகம், அழுகை, ஏமாற்றம் என அத்தனை உணர்ச்சிகளுக்கும் தனித்தனியாக பல பாடல்களை கொடுத்துள்ள கண்ணதாசன் தனது வாழ்க்கையில் சந்தித்த பல சம்பவங்களையும் பாடல்களிலே வைத்து ஹிட் கொடுத்திருக்கிறார். அதேபோல் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் இவருக்கும் இடையே நெருங்கிய நட்பு இருந்தது. இருவரும் இணைந்து எம்ஜிஆர் தொடங்கி ரஜினிகாந்த் வரை பல முன்னணி நடிகர்களுக்கு பல ஹிட் பாடல்களை கொடுத்தனர். கண்ணதாசன் மற்ற இசையமைப்பாளர்களுடனும் இணைந்து பாடல்களை ஹிட்டாக கொடுத்துள்ளார். அந்த வகையில் ஒரு பாடல் நானும் ஒரு பெண் என்ற படத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடலை கவியரசர் கண்ணதாசன் கழிவறையில் அமர்ந்து சிகரெட் அட்டையில் எழுதி எடுத்து வந்ததாக ஏவிஎம் நிறுவனத்தின் குமரன் கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் வெளியான படம்தான் நானும் ஒரு பெண். S S Rajendran, Vijayakumari, Rangarao, M R Radha, Nagesh உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருந்த இந்த படத்தில் தனக்கு வரும் மருமகள் மிகவும் அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்பும் ஒரு ஜமீன்தாருக்கு அவரது மருமகள் கருப்பாக வந்து விடுவார். இதனால் அந்த ஜமீன்தார் மருமகளை வெறுக்க ஆரம்பிப்பார். அவரோ கிருஷ்ணன் முன்பு தனது குறைகளை சொல்லி பாடுவது போன்ற ஒரு பாடல்தான் அந்த பாடல். இந்த பாடல் எப்படி வர வேண்டும் என்று இசையமைப்பாளர் சுதர்சனிடம் ஏ வி எம் குமரன் சொல்ல, அதன்படி அவரும் டியூனை போட்டு கொடுத்துள்ளார். பாடல் எழுத வந்த கண்ணதாசன், என்ன இப்ப நான் டியூனுக்கு தான் பாட்டு எழுதணுமா என்று கேட்க, ஆமா சார் டியூனுக்கு எழுதணும் என்று ஏ வி எம் குமரன் கூறியுள்ளார். அதன் பிறகு சுதர்சன் டியூனை வாசிக்க அதை கேட்ட கண்ணதாசன், பாடல் மனதில் இருக்கிறது, இங்கு டாய்லெட் எங்கே இருக்கிறது என்று கேட்டுள்ளார். அதன் பிறகு டாய்லெட் சென்ற கண்ணதாசன் பாடலை சிகரெட் அட்டையில் எழுதி கொண்டு வந்து சுதர்சனிடம் கொடுத்துள்ளார். இதை பார்த்த இசையமைப்பாளர் சுதர்சன், எங்கு எழுதினீர்கள் என்று கேட்க, எங்க எழுதினாத்தான் என்ன, டியூனுக்கு சரியா வருதான்னு பாரு என்று கண்ணதாசன் சொன்னாராம். சுதர்சன் பார்த்துவிட்டு சரியாக டியூனில் அமைந்திருக்கிறது என்று கூறியுள்ளார். அப்படி வந்த பாடல்தான் கண்ணா கருமை நிற கண்ணா என்ற பாடல். இந்த தகவலை ஏ வி எம் குமரன் சமீபத்த பேட்டியில் கூறி கலகலப்பை ஏற்படுத்தினார். மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.